Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாருக்குமே பிடிச்ச அதிரசம் தான் பார்க்க போறோம். அதுவும் நிறைய பேருக்கு அதிரசம் சாப்பிடணும்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அது எப்படி செய்யறதுன்னு தெரியாது.
ம். சரி. கண்டிப்பா.
அதுக்கப்புறமா செஞ்சாலும் ஒவ்வொரு நேரம் வந்து பிரிஞ்சு போயிடும்.
பிரிஞ்சு போயிரும். ஆமா, ஆமா.
அடுத்து வந்து சாஃப்டா இருக்காது.
ஆ.
செஞ்ச உடனே ஒரு நாள் அன்னைக்கு நல்லா இருக்கும், அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஹார்டான மாதிரி ஆயிடும்.
ஆ. ஹார்டான மாரி.
இது எல்லாமே இருக்கு பிரச்சனை.
ஆ. ஆ.
அந்த பிரச்சனை எல்லாம் இல்லாம உங்களுக்கு வந்து எவ்வளவு மெஷர்மெண்ட் கம்மியான அளவுல எவ்வளவு வெல்லம் போடணும், எவ்வளவு அரிசி போடணும் அப்படிங்கிறத நான் வந்து இவங்களை வச்சு நான் சொல்ல போறேன்.
ம். ஆ. சரி.
ஏற்கனவே நான் அதிரசம் எல்லாம் நிறைய போட்டிருக்கேன், செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ.
இவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து நாங்க அம்மா, எங்க அம்மா வீட்டு பக்கத்துல இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து திண்டல் திருப்பதின்னு கோவிலுக்கு போவாங்க.
ஆ.
கோவில் போனதுல பழக்கம்
கோயிலுக்கு போய் அங்க வந்து நெறைய நான் செஞ்சு குடுப்பேன். அங்க கோயிலுக்கு வந்தா கோயில்ல வந்து கோயிலுக்கு அங்க வந்து நெறைய செஞ்சு குடுப்பேன்.
கொடுப்பீங்க கோயிலுக்கு, அங்க பார்த்தே சொல்லுங்க.
நான் என்ன இடத்துல சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப புடிக்குது, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு வந்தவங்க எல்லாருமே கேட்பாங்க.
ம்
திண்டல் திருப்பதியில வந்து லட்டு, அதிரசம் எல்லாமே நான் தான் போட்டு குடுத்துட்டு இருக்கேன்.
ம்
நீங்க இது வந்து சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கும்.
இவங்க வந்து செஞ்சு சனிக்கிழமையானா புரட்டாசி சனிக்கிழமை எல்லாம் கோயிலுக்கு போனோம் இப்ப லட்டு கொடுப்பாங்க.
ஆ. லட்டு.
இது ரொம்ப நல்லா இருக்கே எங்கன்னா அப்பதான் அவங்க சொன்னாங்க, இவங்க வராங்க, அவங்க செஞ்சு கொடுப்பாங்க, கோயிலுக்காக இவங்க பிரசாதமா கொடுத்துருக்காங்க.
ஆ. எல்லாம் ஆ. குடுக்க
அப்புறம் எல்லாத்துக்கும் பிடிச்சி எல்லாரும் நிறைய பேர் இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணியே வாங்க ஆரம்பிச்சாங்க.
ஆர்டர் பண்ணி நெறைய ஆர்டர் பண்ணி
நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கி செஞ்சுட்டு இருக்காங்க. அது நிறைய போகுங்க.
தீபாவளி அப்பெல்லாம் நெறைய போகும். நெறைய போகும்.
என்னென்ன செய்வீங்க நீங்க?
லட்டு செய்வேங்க, அதிரசம், முறுக்கு, அப்புறம் மிச்சர் போடுறோம்.
ம் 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 பாதுஷா
எல்லாமே செய்வோம். பாதுஷா அது கொஞ்சம் போடுறது இல்லைங்க.
அது போடுறது இல்ல, பரவாயில்ல. கடைங்கள்ல இந்த டீ கடைங்கள்ல இதெல்லாம் பார்க்கும்போது நல்ல புசு புசுன்னு இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி.
ஆ. புசு புசுன்னு இருக்கும். லட்டு வந்து சாப்பிட்டு எல்லாருமே இந்த லட்டு தான் கேக்குறாங்க. இந்த எங்க லட்டு தான் வந்து இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ம் நல்லா இருக்குது. ம் அதான் கண்டிப்பா இதுதான்.
அந்த அளவுக்கு இந்த பெருமாளோட இது எனக்கு. பெருமாளோட இதுதான் என் கைப்பக்குவம். முன்னாடி அதுதான்.
அதுலதான் இவங்களை எனக்கு பழக்கமாச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்து பழகுனதுலதான் நமக்கு வந்து பிடிச்சு போச்சு.
ஆ. கண்டிப்பா.
சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் இது பண்ணுவோம், சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக.
கண்டிப்பா. ஆ. ம்.
அப்புறம் அதிரசமும் செஞ்சு காட்டலாம் அப்படிங்கிறதுக்கு.
ஆ. ம்.
அப்படி இல்லைன்னா இன்னொரு ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இவங்க கிட்ட கேட்டேன், நம்ம ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, அம்மா எனக்கு மாவு செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்ட்டு அதிரச மாவு கேட்டாங்க.
அதிரசம் மாவு. ஓ! சரிங்க. செஞ்சு சரி, சரிங்க.
அப்ப வந்து நான் வந்து என்ன சொன்னேன், எனக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு என்னால வந்து இது பண்ண, நான் கூட அம்மாட்ட கூட கேட்டேன், அம்மாவும் நல்லா அதிரசம் செய்வாங்க, சூப்பரா செய்வாங்க.
ஆ, ஆ. பாத்துட்டு ஓ! அம்மா. ஆ, ஆ, ஆ. சரிப்பா, சரிப்பா. ஆ, ஆ.
நான் வீடியோ கூட போட்டேன் அம்மா அது பண்ணது.
ஆ, ஆ.
அப்போ அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க வந்து என்ன சொன்னாங்க, என்னால முடியாதும்மா அப்படின்னாங்க.
ஆ. முடியாது. ஆ, ஆ.
அப்புறம் உங்க ஞாபகம் வந்தது எனக்கு, உங்ககிட்ட நான் கேட்டேன்.
சரி, சரி, சரி. ஆ, ஆ.
கேட்கும் போது நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி.
உங்களுக்கு மாவா வேணும்னாலும் நீங்க வந்து, நான் ஃபாரின்ல அவங்க கேட்டாங்கன்றதுக்காகவே நான் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தேன் உண்மையாவே.
சரி, சரிப்பா. நீங்க சொல்லுங்க.
ம் ம் பண்ணி தரீங்களா?
நான் அத வந்து கரெக்டா இது பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். கெடவே கெடாது.
கெடாது கெடாது.
கெடாது. மாவு வந்துங்க மாச கணக்குல ஒரு மாசத்துக்கு கெட்டுறது இல்ல.
ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க வேண்டாம், வச்சிருப்பீங்க.
ஃப்ரிட்ஜ்ல வைக்க சும்மாவே நாங்க வச்சிருப்போம். ஆனா கெடுறது இல்ல.
ம் ம் பக்குவம் தான் அதுக்கு.
பக்குவமா அதை வந்து பண்ணி இது பண்ணிட்டோம்னா ஒண்ணும் கெட்டுறது இல்ல. பக்குவம் தாங்க.
பாகு வந்து நல்லா காய்ச்சி ம் ம் செஞ்சோன்னா வந்துடும்.
பாவு வந்து பக்குவம். அது கரெக்டா ஒரு இது இருக்கு. அது மெஷர்மெண்ட் அதை பார்த்து கரெக்டா செஞ்சோம்னா அது கெடாது. நல்லா இருக்கும்.
அதனால உங்களுக்கு அதிரசம் வேணும்னாலும் முறுக்கு வேணும்னாலும் மிக்சர் வேணும்னாலும் நம்ம அம்மா கையால எப்படி நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பக்குவத்துல நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே தான் அதை வந்து பண்ண போறோம்.
ம். ம். சரி. செய்யலான்ட்டு இருக்கோம்.
சரி.
அதிரசம் செஞ்சு வச்சாலும் கெடவே கெடாது. ஒரு மாசம்னால 1.5 மாசம் அது கெட்டுறது இல்ல. மாவும் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு,
செஞ்சு சுட்டு வச்சிருந்தாலும் நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கும். ஆனா எங்களுக்கு நீங்க 2 days time கொடுக்கணும்.
நான் யூஸ் பண்ணி பார்த்தேன்.
ஏன்னா நீங்க ஆர்டர் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா தான் நம்ம அரிசி எல்லாம் வாங்கிட்டு, நம்ம வந்து மாவு பச்சரிசி தான் வாங்குவோம், ரேஷன் அரிசி எல்லாம் போட மாட்டோம்.
ஆமா. ஆமா, ஆமா. போட மாட்டோம்.
அதெல்லாம் நீங்க இது பண்ண வேண்டாம். அது மாதிரி வெல்லமும் ஆலையில போய் நம்ம நல்ல வெல்லமா பாகு வெல்லமா, ஆமா செக்கு நல்லெண்ணெய், செக்கு கடலெண்ணெய் இல்லைங்களா, செக்கு கடலெண்ணெய் அந்த மாதிரிதான் செக்குல ஆட்டின எண்ணெய் தான் ஊத்தி நம்ம செய்யறோம்.
ஆமா. பாகு வெல்லம் வாங்கி தாங்க போடுவோம். கடலெண்ணெய்.
ஏன்னா மசாலா வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு நம்ம எல்லாம் கொடுக்குறோன்ட்டு.
செய்ப்போம். ஆ. ஆ, ஆ.
அதே ஒரு இதோடய நம்ம வந்து செய்யலான்ற ஒரு முடிவு.
செய்யலான்ட்டு இல்ல அந்த அளவுக்கு
நீங்க எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ நீங்க கொடுத்தீங்கன்னா மாவா வேணாலும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா இது அதிரசம் வேணாலும் வாங்கிக்கலாம்.
இல்ல. அதிரசம் வேணாலும் வாங்கிக்கலாம்.
அதாவது முறுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுட்டு தான் தருவாங்க.
அது
அது நம்மள ஈரோடு அம்மாச்சி மசாலால மாவு கிடைக்கும், அது இருக்கு.
மாவு கிடைக்கும்.
சுட்டு கொடுக்கறதுன்றது நாங்க ரெண்டும் சேர்ந்து அதை சுட்டு கொடுத்துருவோம்.
செய்ய போறோம்.
அது வந்து புழுங்கல் அரிசி முறுக்கு.
புழுங்கல் ஆமா. நல்லா இருக்கும். ஒரு தடவை சாப்பிட்டு பாத்தீங்கன்னா, வாங்கி பார்த்தாங்கன்னா அது தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு.
தெரியும்.
ஆனா முறுக்கு வந்து என்னோட ஃபேவரட் மாதிரி எல்லாருமே முறுக்கு ரொம்ப விரும்பி கேட்பாங்க.
ஏன்னா விரும்புவாங்க.
ஆட்டிதான் செய்வேன்.
அதாவது நான் கொடுக்கறது வந்து பச்சரிசியில பொட்டுக்கல்ல கலந்து மதுரை முறுக்கு மாவுன்னு இருக்கு, உளுந்தம்பருப்பு கலந்து நம்ம ஈரோடு அம்மாச்சி முறுக்கு மாவுன்னு இருக்கு, அது இருக்கு.
ஆ. ஆ. முறுக்கு மாவு.
ஏன்னா நமக்கு வந்து ஆட்டி கொடுக்கறதுங்கிறது நம்மளால செஞ்சு கொடுக்க முடியாது.
ஓகே, ஓகே. செஞ்சு கொடுக்க முடியாது.
அதனாலதான் நான் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருந்தேன். தீபாவளி அப்போ ஆரம்பிச்சேன், ஆனா போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாங்க. தீபாவளி அப்ப.
உங்களுக்கு வந்து புழுங்கல் அரிசி மாவு, ஏன்னா வீடுங்கள்ல செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா புழுங்கல் அரிசி மாவு பொட்டுக்கல்ல போட்டு வெண்ணெய் போட்டு செய்வோம்.
ம், ம், ம். மாவு பொட்டுக்கடல எல்லாம் போட்டு. ஆமா, ஆமா. அது நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கும்.
அது உங்களுக்கு நான் கண்டிப்பா வந்து அதை செஞ்சுறேன். இன்னைக்கு வந்து அதிரசம் உங்களுக்கு வந்து இவங்க உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ம். ம்.
அதாவது அம்மா சேல் மட்டும் பண்றீங்கம்மா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க, உங்களுக்கு வந்து இவங்க கையால எப்படி செய்யணுங்கிறதையும் சொல்லிடுவாங்க.
நினைக்கிறேன். ம்.
அப்படி என்னால செய்ய முடியாதுன்றவங்க மாவா வேணாலும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா செஞ்சும் இவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கு கேரண்டி நானு. இப்ப வந்து எவ்வளவு மா போட்டிருக்கீங்க பச்சை அரிசி?
இதா 1/2 கிலோ.
அரை கிலோ.
1/2 கிலோ.
அரை கிலோ அரிசி எவ்வளவு நேரம் ஊற வைப்பீங்க?
ஒரு 3 மணி நேரங்க.
3 மணி நேரம் கண்டிப்பா ஊறணும்.
கண்டிப்பா ஒரு 2 மணி நேரம், ஒரு 2.5 மணி நேரம் ஊறலாம். ஊற வச்சாலும் நம்மளுக்கு மாவு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், மாவு நல்லா வரும், பஞ்சாட்டம் வரும்.
மாவு நல்லா இருக்கும். பஞ்சாட்டு இருக்கும். ஊற வரைக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நாம வந்து இப்ப இது வந்து இங்க கழிஞ்சு இது போட்டுட்டு நாம வந்து இது பண்ணிடலாம்.
ம் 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 உரணும் உணரணும்.
கொஞ்ச நேரம் உணரணும். உணரணும். உணர்ந்துட்டு அரைச்சிட்டு அப்புறம் மாவு போய் நம்ம பாவு கரெக்டா, பாவு பதம் வந்து கரெக்டா இருக்கணும்.
ம் ம்
அதுதான் முக்கியம் மொதல். அதனாலயே சில பேர்த்துக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அதிரசம் வந்து போட்டா பிரிஞ்சிருது, ஊற வைக்காத இருக்கிறது, அப்புறம் பாவு காய்ச்சது, அதெல்லாம் வந்து இதாயிருது அப்படிங்கிறாங்க.
ம் நல்லா ஊற வைக்காம இருக்கிறது தான். ம் பாகு காய்ச்சறது. ம் மெஷர்மெண்ட்டும் நம்ம மாவோட பக்குவம், வெல்லம் பாகு எடுக்கிற பக்குவம்.
ஆமாங்க, பாகு எடுக்கிறது தான். நான் எங்களுக்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம்ல கொஞ்சம் இதாக தான் இருந்தது, அப்புறம் கரெக்ட் பண்ணியாச்சு.
ம் ம் அது இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்கல்ல.
ஆமாங்க, இப்ப எல்லாம் கொஞ்சம் ரெடி ஆயாச்சு.
இதுல வச்சிடலாமா? கொஞ்சம் தண்ணி வடிஞ்ச உடனே எடுத்து போட்டுக்கலாங்க.
என் மேல அவ்வளவு நம்பிக்கை எல்லாருக்கும்.
ஆமா, கண்டிப்பா. எனக்கு உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும்னே எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை சொல்லிட்டே இருந்தேன்.
அதான் போட்டுடலாங்க.
போட்டுடலாங்களா? மிக்சில வச்சா கரெக்டா இருக்கும்.
கரெக்டா நமக்கு பக்குவமா பார்த்து எடுக்கலாம்.
ஆமாங்க
இது வந்து நமக்கு ஈரப்பதம் வந்து இல்லாம இருக்கணும்.
ஆமாங்க, ஈரப்பதம் இல்லாத இன்னும் கொஞ்சம் உணரட்டுன்னு மிக்சி போட்டா கரெக்டா
இது எவ்வளவு நேரம் போடலாம் சொல்லுங்க? ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுமா?
இருக்கணுங்க. நல்லா ட்ரையா கொஞ்சம் லைட்டா.
சரி. பாருங்க, இப்போ வந்து நம்ம இத நல்லா கழுவிட்டு ஆற வச்சுட்டோம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்க, இப்படி எடுத்து பார்க்கும்போது அரிசி ஒட்டும், ஆனா ஈரம் இருக்காது. இப்போ கரெக்டான பக்குவம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், மிக்சியிலேயே இதை பொடி பண்ணிடலாம். ரெண்டு பேட்சா போட்டுக்கலாமா?
ரெண்டு இதாக போட்டுக்கலாம்டா, போதும்.
பாருங்க, இப்போ வந்து நம்ம வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, அதிரச மாவுக்கு மாவு பாருங்க எவ்வளோ பூ மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம அரிசியை வந்து நம்ம காய வைக்கிற பக்குவத்தை பொறுத்து இருக்கு இல்லைங்களா?
பக்குவத்தை பொறுத்து இருக்கு. ஈரம்
பாருங்க, இந்த அளவுக்கு குருணை குருணையா இப்படி நல்ல மாவாவும் இருக்கணும், குருணையாவும் இருக்கணும்.
குருணை குருணையா
இதுதான் பக்குவம். இதை வந்து நம்ம ஜலிச்சுக்கணும்.
சலிச்சுக்கலாம். ஒரு டைம் போட்டு சலிச்சோம்னா கரெக்டா வந்துடும்.
ம் ம் ரொம்ப நைஸாவும் இருக்கக்கூடாது. நான் காமிச்ச மாதிரி குருணை பக்குவத்துக்கு இருக்கணும்.
ஆமா, கரெக்டா இருக்கணும். குருணை பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப குருணையாவும் இருந்தாலும் ரொம்ப இதா இருக்கும். கரெக்டா இருந்தா போதும்.
ரொம்ப குருணையா இருக்கிறதுல எடுத்ததுல போட்டு.
இதுலயே போட்டு இன்னொரு டைம் நம்ம அரைச்சிட்டோம்னா மறுபடியும் கரெக்டா இருக்கும். தொட்டு பாருங்க, கரெக்டா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
போதுமில்ல?
ரொம்ப ரவை பதத்துக்கு இருக்கிறதெல்லாம் இன்னொரு வாட்டி அரைச்சிருங்க. அதை இது பண்ணிட்டு அதை நம்ம ஜலிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், அப்படியே கலந்துடலாம்.
அப்படியே கலந்துடலாம்.
எல்லாமே நைஸா கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணிட்டு கடைசியா நம்ம அரைக்கிறத ஜலிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கலந்துடலாம். ரொம்ப குருணையா இருக்கிறத போட வேண்டாம் இல்லைங்களா?
போட வேண்டாப்பா,
சரி.
போதும்டா. இது வந்து கோலை பிடிக்கல போட சொல்லு, இதாக இருக்கு.
பாருங்க, இப்ப வந்து எல்லாமே அரைச்சிட்டு நல்லா ஜலிச்சு வச்சுட்டோம். இப்போ பாகு காய்ச்சிடலாம். மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, இப்ப நம்ம மெஷர்மெண்ட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வெல்லம். இப்ப வந்து அரிசி வந்து நம்ம கழுவி நல்லா ஆற வச்சு மிஷின்ல அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இப்போ உங்ககிட்ட காமிச்ச வெல்லத்தை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம்.
450 கிராம் அளவுக்கு வெல்லம். இப்ப தண்ணி அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு நீங்களே ஊத்துங்க.
ஊத்துங்க.
இதுக்கு வந்து முதக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்ல.
இல்ல, கரெக்டா இருங்க.
எவ்வளவு ஊத்தலாம்?
ஏன்னா இது பாவு ஆயிரும்.
ம்
போதும்.
ம் பாருங்க, இப்ப இதுல ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சோம். இதுல அரை கப்புக்கும் கொஞ்சம் ஜாஸ்தியா நம்ம வந்து தண்ணி ஊத்திருக்கோம். இப்ப பாருங்க, இந்த மாதிரி வெல்லம் வந்து நல்லா முதங்குற மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் பக்குவம். பாருங்க, இப்ப பாகு காய்ச்சும் போதே இந்த மாதிரி கப்புல வந்து தண்ணியும் எடுத்து பாருங்க, தண்ணியும் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதுல வந்து ஏலக்காயும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு பொடி பண்ணி வச்சிருக்கோம்.
ம்.
அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
அது மாவுக்குள்ளேயே
ஒரு சிலர் சுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க, அதனால
சுக்கு வேண்டாங்கிறாங்க. அந்த ஸ்மெல் வந்து எல்லாத்துக்கும் போட்டாலும் பிடிக்கிறது.
பிடிக்கிறது இல்லை. இது வந்து வெறும் ஏலக்காயும் சர்க்கரை மட்டும் போட்டு அரைச்சிருக்கோம்.
எள்ளு தேவையானது கம்மியா போட்டுக்கலாம், ரொம்பவும் வேண்டியது இல்லை.
ம் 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 ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
கரெக்டான இது போட்டா போட்டா போதும்.
இது நம்ம பாகு வந்து கரெக்டா இருக்கா இல்லையான்னு தெரியறதுக்கு இந்த மாதிரி பிளாட்டா இருக்க பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
ம்.
அப்பதான் வந்து நமக்கு பாகு வந்து காய்ச்சறதுக்கு கரெக்டா இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி எல்லாமே கரைஞ்சதுக்கு அப்புறம் வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு பண்ணும் போது அடியில வந்து கல்லு மண்ணெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால இது நல்லா கரையட்டும்.
கரையட்டும்.
இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் கொஞ்சம் வந்து ஸ்லோ மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு கரைச்சிக்கலாம்.
ஆமா, கரைச்சிக்கலாம். அதிகமா வச்சோம்னா பாவு வந்து திக்காயிரும், பாவு வந்துரும், சீக்கிரம் பாவாயிரும்.
சீக்கிரம் பாகு வந்துடும். ஆமா, வந்துருச்சுன்னா நமக்கு வந்து வடிகட்டுறது கஷ்டமாயிரும்.
ஆமாப்பா, அதனால
இதை கழுவிடலாம். ஜலிக்கும் போது இதுல இருக்க கல்லு தூசி எல்லாமே நின்றுடுச்சு. எப்படியும் இதை வந்து நம்ம ஒரு வாட்டி கழுவணும். அதனால இதுலயே ஜலிச்சிட்டோம்னா வேலையே முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுல கரைச்சிக்கலாம்.
இதுலயே காய்ச்சிடலாம். பாருங்க, இப்ப வந்து பாகு இந்த சைடு காய்ச்ச ஆரம்பிச்சாச்சு. நல்லா வடிகட்டிடணும். நம்ம வந்து கல்லு மண் இல்லாம வடிகட்டிடணும். நம்ம அது மாதிரி மாவையும் இந்த மாதிரி அகலமான குண்டான்ல போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கிளறதுக்கு ஈஸியா இருக்கும்.
கிளறதுக்கு ஈஸியா இருக்கும்.
அதாவது ஆமா, அதாவது என்னன்னா நமக்கு வந்து மாவை இதுலயே போட்டு கிண்டுறது வந்து ஒரு மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லா மாவையும் கொட்டும் போது என்னாகும், ஒரு சில நேரம் வந்து பாகு பத்தாம போயிரும், இறுகி போயிரும்.
அதுக்கு அடுத்த சொல்லிடுங்க. ம். ம். சரி.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுட சுட பாத்திரம் இருக்கும், மாவு கொட்டும் போது இறுகிரும்.
ம்.
அதே இந்த மாவு இந்த பாகை இந்த மாதிரி இதுல போடும்போது நம்ம திட்டமா பார்த்துக்கிட்டு கலந்துக்கலாம்.
எவ்வளவு வேணுமோ அவ்வளவு திட்டமா பார்த்துட்டு கலந்துக்கலாம்.
ம் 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 கலந்துக்கலாம்.
எனக்கு கொஞ்சம் திக்கா இப்படி தூக்கி இது பண்ணுங்க. ம். கண்டிப்பா அதை மாட்டி வருது.
ம்
இதுல உருண்டு வரணும். ம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, தண்ணியை தட்டு.
தண்ணியா தான் இருக்கு.
இந்த பாவு மட்டுங்க கரெக்டா இருக்கணும்.
கரெக்டா இருக்கணும் அதிரசம் மாவு மட்டும்.
ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம்லாம் விட்டுட்டா மறுபடியும் கெட்டி ஆயிரும்.
ஆமா, சரியா வந்துருச்சு, சூப்பரா வந்துருச்சு.
போதும் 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 போதும், சூப்பராக இருந்துச்சு. போதும்டா, போதும் போதும், ஆஃப் பண்ணிடுங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லயே உங்களுக்கு சரியா இருக்கும்.
ஆ ஆ ஊற்றுங்க.
நான் ஊத்துட்டுங்களா?
நான் என்ன பண்ணுவேன், மற்ற கூழ் வச்சுக்குவோம்.
ம் ம் வேணுமா? மத்து இருக்கு.
போதும்டா, போதும் போதும், இருங்க. ஊற்றுங்க அது கொஞ்சமாக, ஏன்னா பிடிக்கிறப்ப கொல கொலன்னு வரக்கூடாது, அதுக்காக.
ம்
ஆ ஆ ஊற்றிடுங்க அதை. இந்த ஊற்றிடுங்க கொஞ்சம். இது வந்து இன்னும் வந்து இஞ்சினா தான் போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும். இப்ப இந்த மாதிரி பக்குவத்துலதான் நம்ம கலந்து வைக்கணும்.
கலந்து வைக்கணும்.
ம்
கலந்து வச்சுட்டு 2 நாள் ஒரு நாள் ஆகிறப்ப நல்லா இருக்கும்.
ம்
ஏன்னா இப்போ நம்ம இந்த சூட்டு தண்ணியோட போட்டோம்னா சூடு தளதளான்னு இருக்கு.
ஆமா, சூடா இருக்கிறதுனால தளதளன்னு தெரியும். கரெக்டா இருக்கு.
ம்
இது அப்படியே நம்ம வந்து எடுத்து துணி, வெள்ளை துணி வச்சு வேடு கட்டி வச்சிடணும் இல்லைங்களா?
ஆ வேலி கட்டி வச்சிடலாம். ஆமாம், வாங்க.
அப்ப வந்து ஃபங்கஸ் எல்லாம் வராது.
ஆமாம், நானுமே அப்படிதான் பண்ணுவேன்.
பண்ணுவீங்க.
இஞ்சிக்கு இது ஆற ஆற இதாயிக்கும்.
ம் ம்
நாளைக்கு ஆ இன்னும் நல்லா இதாயிரும்.
பாருங்க, இப்பயே கெட்டி ஆக ஆரம்பிக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நல்லா கெட்டியாகி நல்லா வந்துடும்.
ம்
பாருங்க, சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் மிஞ்சி இருக்கு. இருக்குதேங்கிறதுக்காக எல்லாத்தையும் இதை சேர்த்துட்டோம்னா கொல கொலன்னு ஆயிரும்.
ம் ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும்.
இதுதான் கரெக்டான பக்குவம்.
இதானே கரெக்டான.
இது வந்து இதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுலயே வந்து நம்ம டீயை போட்டு குடிச்சுக்கலாம்.
டீ போட்டுக்கலாம். வர டீ போட்டாலும் நல்லா இருக்கும்.
ம் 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 போட்டு லெமன் டீ வச்சு குடிச்சிடலாம்.
புதினா, 2 கொத்தமல்லி, அப்புறம் லெமனு எல்லாம் போட்டு சூப்பரா இருக்கும் டீ. நல்லா இருக்கும். டீ வச்சு குடிச்சா டீ நல்லா இருக்கும்.
சாயந்தரம் இதெல்லாம் நமக்கு டீ. ஆமா,
புதினா போடுங்க, லெமன் போடுங்க, 5-6 கொத்தமல்லி 2 போட்டா கூட எல்லாமே லெமன் புடிச்சிட்டாலும் நல்லா இருக்கும்.
ம் நல்லா வந்துடும்.
நல்லா.
இப்ப இது ஒரு வெள்ளை துணி வச்சு வேறு கட்டி வச்சிடலாம்.
ம்
இப்ப இதே மாதிரி மாவு வந்து ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். இதே மெஷர்மெண்ட் அதை வச்சு உங்களுக்கு நாங்க செஞ்சு காமிச்சிடுறோம்.
சரி.
இது வந்து நீங்க ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிருந்துட்டு தட்டி போட்டோம்னா நல்லா வரும்.
தட்டி போட்டா நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் இதா இருக்கு, கொஞ்சம் ஊறுச்சுன்னா நல்லா இருக்கும்.
நல்லா வரும். நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும்.
பாருங்க, இப்ப மாவு வந்து இப்ப இது ரெடி பண்ண மாவு. இது நாங்க நேற்று நைட் ரெடி பண்ண மாவு.
ம் ம் ம்
பாருங்க இப்ப எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இப்ப இந்த மாதிரி கொல கொலான்னு இருக்கிறது தான் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கிறது.
ம்
இப்படி நமக்கு மாவு வந்து பிடிக்கிற பக்குவத்துக்கு எப்படி இருக்கு பாருங்க.
இருக்கு.
இது அப்படியே நம்ம வந்து வாழை இலை இருந்தாலும் வாழை இலையில தட்டி போடலாம்.
வாழை இலையில தட்டலாம். ம் எண்ணெய் வச்சு ம் தட்டி போடலாம்.
அப்படி இல்லைன்னா எண்ணெய், பால் பாக்கெட்டு அந்த மாதிரிலாம் வச்சு தட்டி போடலாம். தட்டி போட்டுடலாங்களா?
ம் தட்டி போட்டுடலாங்க.
ம் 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 இந்த நேரத்துக்கு எண்ணெயை வச்சிருந்துருக்கலாம்.
கவர் வேணும்ப்பா. ம்
இல்லை பிளாஸ்டிக் கவர் இருக்கு ராணி, எண்ணெய் கவரு. இதான் நல்லா இருக்கும்.
ஒரு கப்பில் மட்டும் எண்ணெய் கொடுங்க.
ம்
ம் ஆனால் கரெக்டாக இருக்கும்.
ம்
நாங்கள் இப்படிதான் தட்டுவோங்க.
அப்படியா?
ஒரு தட்டம் வச்சுக்குவோம் மடியில.
ம் ம்
தட்டத்தை வச்சுட்டு ஒரு பேப்பர், இந்த பேப்பர் எடுத்து கிழிச்சு வச்சுட்டு இப்படி எதுவும் தட்டுவோம்.
ம் தட்டி தட்டி அப்படியே போட்டுறது.
தட்டி தட்டி போடுவோம்.
சூப்பரா வருது.
ம் போச்சு, கண்ணு வைக்கிறாங்க.
ஐயோ.
சில சமயம்டா இப்படியே எடுத்து ஒருத்தர் வந்து உட்காந்துக்கிட்டாரு.
ம் ம்
இதை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே எண்ணெயில போட்டு அப்படியே கொடுக்குது ஒரு அம்மா.
ம்
இப்படி அமுத்தவே வேண்டான்ட்டாங்க. அது இப்படியே பொசு பொசுன்னு அப்படியே
ஓ, அப்படியே கொடுக்க சொல்லிட்டாங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கிறது வந்து உங்களுக்கு வடை மாதிரி நல்லா இருக்கும் பாத்தீங்களா? அது ஆமா, அந்த மாதிரியும் நிறைய பேர் கேட்பாங்க.
அப்படி கேக்குறாங்க. அது வந்து நம்மளுக்கு ஆயில் வந்து ரொம்ப இதா இருக்கும்.
இழுத்துரும், அப்புறம் நிறைய எண்ணெய் இருந்ததுன்னா அப்புறம் எண்ணெய் இருக்குன்றவாங்க.
இப்படி கொடுத்தோம்னா இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை வரும்.
ம் ம் இந்தாங்க.
இப்படி புழிஞ்சு கொடுத்தோம்னா மொறுமொறுன்னு வரும். அடுப்பு பாருடா, கரெக்டா எரியுதா, ஸ்பீடு எரியுதான்னு எனக்கு தெரியல.
இல்ல அவங்க போட போட உங்களுக்கு கரெக்டா வந்துடும்.
ம் ஆ
உங்களுக்கு ஸ்லோவா வச்சுக்கலாங்களா? பாருங்க, மாவு வந்து பக்குவமா இருக்கிறதுனால அழுத்தவே வேண்டாம். அப்படி லேசா அப்படி தட்டினாலே போதும் பாருங்க. நல்லா இலக்கமா நல்லா இருக்கு பாருங்க. இப்ப வந்து நேத்து செஞ்ச மாவுல தான் இப்ப நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம செஞ்ச மாவுல எடுத்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இப்ப செய்யறது கொஞ்சம் தளதளன்னு இருக்கும், நாளைக்கு செய்யும் போது நல்லா இருக்கும். கொஞ்சம் தளர்த்தியா இருக்கு, அவ்வளவுதான். கொஞ்சம் எண்ணெயை தொட்டுக்கிட்டு சூப்பர்.
ம்.
இன்னும் ஊறுச்சுன்னா இன்னும் நல்லா வரும்.
இன்னும் நல்லா இருக்கும்.
பிரிஞ்சு போகல, நல்லா இருக்கு.
பிரிஞ்சு போகல. அதுதான் ஃபர்ஸ்ட் இதுக்கு. பிரியாது இருக்கணுங்க.
ஒரு மணி நேரம் ஆன மாவே பாருங்க இந்த மாதிரி இருக்குது. நாளைக்கு தட்டுனீங்கன்னு வைங்களேன், சூப்பரா இருக்கும் பாருங்க.
ம். ம்.
அப்ப பார்க்கும் போது எப்படி இருந்தது இப்ப பாருங்க, நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வருது.
நல்லா இருக்கு. ஆ.
இதை நல்லா தட்டிட்டு ஓட்டை போட்டு நீங்க போட்டு பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து அதிரச மாவு ரெடி பண்ணி வைக்கணும். நான் வந்து இந்த பாத்திரத்திலேயே வைக்காம வேற ஒரு மூடி போட்ட பாத்திரத்துல வச்சு நீங்க வச்சிட்டீங்கன்னா, வெளியில வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்ப வேணுமோ நீங்க வந்து தட்டிக்கலாம். இதை நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட செஞ்சீங்கன்னா 6 மாசத்துக்கு இந்த மாவு வந்து நல்லா இருக்கும். அம்மாலாம் அப்படிதான் பண்ணுவாங்க.
நல்லா இருக்கும். அப்படிங்களா? நல்லா இருக்கும்.
நாங்க அதிரச மாவை செஞ்சு உள்ள தூக்கி போட்டுருவோம்.
உள்ள வேணுங்கிறப்ப எடுத்து இது பண்ணிக்கலாம்.
வேணும் போது ஒரு 10 10 அதிரசமா செஞ்சுக்குவோம்.
எப்படி?
பாருங்க, இப்ப இந்த அதிரசத்தை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. கலரே சும்மா சூப்பரா இருக்கு.
ம்.
இன்னைக்கு பாருங்க நல்லா முருகலா அப்படி இருக்கு இல்லையா, நல்லா சாஃப்டா இருக்குங்க பாருங்க, எப்படி மெத்து மெத்துன்னு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு அரிசியும் இந்த அளவுக்கு வெல்லமும் போட்டீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பொத பொதன்னு நல்லா வரும். இதை நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, இப்ப முருகலா இருக்கும், நாளைக்கு சாப்பிடும் போது பஞ்சு மாதிரி இருக்கும்,
பஞ்சு மாதிரி இருக்கும். இது இப்ப சாப்பிட்டா நல்லா இருக்கும். சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
இது இல்ல உள்ள எல்லாம் நல்லா சாஃப்டா இருக்கு,
அவளுக்கு கூட சாப்பிட்டு கண்டிப்பா டேஸ்ட் பாரு.
சூப்பரா இருக்கு.
ம்.
ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து இதே மாதிரி வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நாள் விட்டு
அடுத்த நாள் வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அடுத்த நாள் செஞ்சா நல்லா
இப்ப சூடா சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி இருக்கும். அடுத்த நாள் இந்த ஆறி சாப்பிட்றப்ப நல்லா இதா
இல்லம்மா நான் இது சொல்றேன் பாருங்க. இந்த மாவை செஞ்ச உடனே செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்லா வரும். இன்னும் அடுத்த நாள் செய்யும் போது அந்த மாவு அதுக்கப்புறம் வெல்லம் எல்லாம் ஊறி அந்த ஏலக்காயோட மணத்தோட சூப்பரா நல்லா பொத பொதன்னு சூப்பரா வரும்.
ஊறிரு ஊறிரு.
செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செய்யுங்க. அப்படி இல்லையா என்னால செய்ய முடியலம்மா அப்படின்னா நீங்க மாவா வேணாலும் வாங்கிக்கலாம், அதிரசமா வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா வாங்கிட்டீங்க என்னைகிட்ட வந்து அடிக்கடி நீங்க வாங்குவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சும்மா சூப்பரா இருக்குங்க. பாருங்க கலரே பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா உண்மையே ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்காடா? நல்லா இருக்கு. சரிடா.
நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும் இந்த இடத்துல. நீங்க வந்து எல்லாருமே எல்லாருக்கும் தெரிஞ்சதை எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, நீங்க வந்து சொல்லியும் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ம். சரிடா. சொல்லிடு. சரிடா, சரி. நல்லா இருக்கு.
கண்டிப்பா அம்மாவுக்கு நீங்க வந்து thanks சொல்லிருங்க, ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நீங்க இதே மெத்தட்ல நீங்க செய்யுங்க, நல்லா வந்ததுன்னா இவங்களுக்கு ஒரு பாராட்டு. அப்படி இல்லையா என்னால முடியாதுன்னாமா இவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர்,
ஆர்டர். அது ஓகே.
அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்பா இருக்கும், நமக்கும் வந்து சந்தோஷமா இருக்கும். Thank you.